ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக 4.1.2024 வியாழக்கிழமை அன்று இரவு 8 மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார் மற்றும் பஜ்ஜி குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் தாதம்பட்டி காந்திநகர் பகுதியில் சுமார் 100 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் தெய்வ திரு CA Manikandan நினைவாக குடும்பத்தினர் சேலம். அன்னதானம் வழங்கிய குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் 7871399100. நன்றி, வணக்கம்.